பல இடங்கள்ல உணவுப் பொருள் கூடிக்கிட்டு போகுது, புதிய இடங்கள்ல ஆரம்பிக்கப்படுகிறது. அது எனக்கு தெரியும், ஏன்னா தமிழ்நாடு பூரா சுற்றுறேன். ஆனால் ஒரு சில இடங்களில் குறைகிறது என்பது அவர் சொல்கிறது உண்மை. அதுக்கான காரணம் என்ன? உங்கள் பிரியாணி கடையை நீங்கள் கடையை மூடி வச்சுருவீங்களா? போர்டையும் கழட்டி தூக்கி வெளியே போட்டுருவீங்களா? பிரியாணி இருக்கிறதும் தெரியாதான், ஆனால் வியாபாரமே இல்லைன்னு கவலைப்படுவீங்களாம். என்ன கதை? பிரியாணிக்கு போர்டு இருக்கணுமா இல்லையா? கடை போர்டு, அத்தா பிரியாணி அம்மா பிரியாணி இருக்கணும்ல, அதை தூக்கி போட்டுரு வரான். சட்டியும் சட்டையும் சாத்திட்டு வரான். பிரியாணி மட்டும் உள்ளே ஆக்கி வச்சு உட்காந்துக்கிட்டு வியாபாரம் இல்லை வியாபாரம் இல்லைன்னு கவலைப்படுவாராம். இப்போ அந்த மாதிரி கதையாக தான் இருக்குது. எந்த மஸ்ஜிதுகள் எல்லாம் அந்த செயல்களை ஜும்மா அன்று அப்படி மளிகை ஜாமான் அடுக்கி வச்சு, ஃப்ரூட்ஸ் அடுக்கி வச்சு, போர்டை வச்சு ஒரு புகைப்படம் எடுத்து சமூக வலைதளங்களை பரப்பினா உங்களை தேடி வருவாங்க. டேய், நம்ம கொடுத்த காசு கரெக்டாக இருக்கிறான்னு முதல் நம்பிக்கை வரும். முதல் நான் கொடுத்தல காசு, அந்த காசு எங்க? அது பொருளாக இருக்குது, பரவாயில்லப்பா, 17 கிட்டுக்கு வசூல் பண்ணாங்க, 17 கிட்டு இருக்குது, அந்த நம்பிக்கை வருமா வராதா? நீங்கள் வந்து கடையிலிருந்து அப்படியே மளிகை ஜாமானத்தை கொண்டுட்டு போனால் ஜும்மா தொழுகு வர ஆளுங்க முதல் பார்க்க மாட்டாங்க, சமூக வலைதளங்களையும் பார்க்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் புகைப்படம் எடுக்கல, இது என்ன பிரச்சனை தெரியுங்களா ஜி? வேறு யாருமே இல்லைங்க. இந்த புகைப்படம் எடுப்பாங்க பள்ளிவாசலில் ஜம்முன்னு. அப்போ ஒரு ஆள் வருவார், தம்பி இப்படிலாம் புகைப்படம் எடுத்தீங்கன்னா உங்கள் எகலாஸ் போயிடும். நல்லா கேட்டுங்க, நான் பச்சையாக சொல்கிறேன், எகலாஸ் போயிடும், உங்களுக்கு நன்மையே கிடைக்காது, இது வெளியே தெரியுற மாதிரி செய்கிறீங்க, நீங்கள் பெருமைக்காக செய்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னா எல்லோரும் பயந்துக்குவாங்க. யாரோ ஒருத்தர் சொல்கிறாரு அப்படின்னு பயந்துக்கிட்டு உடனே அதை வந்து அப்புறப்படுத்திடுவாங்க. அதுக்கப்புறம் ஃபோட்டோ போட மாட்டாங்க. ரெண்டாவது சூறா, நம்ம அல்லாஹ் பேச்சு தான் கேட்க முடியும், அல்லாஹ் பேச்சு தான் கேட்க முடியும். ரெண்டாவது சூறா 271வது வசனம், அல் பக்ரா. நீங்கள் தான தர்மங்களை வெளிப்படையாக செய்தால் அதுவும் நல்லதே, அது பிறரை ஆர்வம் ஊட்டும். அல்லாஹ் சொல்றான், நீ ஏன் கெடுக்கிற, நீ ஏன் கெடுக்கிற? அல்லாஹ் சொல்றான், நீ வந்து வெளியே தெரியுற மாதிரி செஞ்சா தான் ஆர்வம் ஊட்டுங்கிறான், செய்யுங்க. அதே அடுத்த அதே வசனத்துல வருது, நீங்கள் ஏழைகளுக்கு மறைவாக கிடைக்க செய்தால் அது இன்னும் நல்லது, உங்கள் பாவங்களை போக்கும். இப்போ நான் சொல்றது என்னன்னா, அல்லாஹ் சொன்ன ரெண்டையும் கடைபிடிப்போம். மளிகை ஜாமானத்தை வைங்க, உலகமே தெரிகிற மாதிரி ஃபோட்டோ போடுங்க, ஊருக்கே தெரிகிற மாதிரி காட்டுங்க, அது முதல் பாட்டு. ரெண்டாவது பாட்டு, அதை கொண்டு போய் கொடுக்கும்போது ரகசியமாக கொடுங்க, யாருக்கு காட்ட வேணாம், எவன் வாங்குறான்னு சொல்லாதீங்க, இழிவுபடுத்தாதீங்க, முடிஞ்சு போச்சு. இந்த குர்ஆன் ஆயத்தை பின்பற்றிருந்தால் இன்னைக்கு ஒவ்வொரு முகல்லாவும் அடுத்த முகலாவுக்கு தக்குவா பள்ளிவாச கரெக்டாக ஃபோட்டோ போடுவார், வீடியோ போடுவார். நான் டாக்டர் நஜீர் மெச்சூரிட்டியானவர், மெச்சூரிட்டி வேற ஒன்றும் இல்லை, எஜுகேஷன் மெச்சூரிட்டி இருக்கிறனால அவர் புரிஞ்சுக்கிட்டதுனால வீடியோ எடுப்பார், ஜும்மாவில் வரவங்களுக்கெல்லாம் காட்டுவார், எத்தனை கிட்டுன்னு போடுவார், கிட்ட போய் ஆராய்ச்சி பண்ணுவார், அந்த புகைப்படங்கள் அது போட்டுக்கிட்டே இருப்பார். அவர் என்ன செய்றாரு, தன் முகலாவுக்கும் கொடுத்து பிறர் முகலாவுக்கும் கொடுக்குறாரு. அதனால அதுக்கு தான் இந்த யூடியூப் சேனல். அதனால் இந்த விஷயத்தை ரஃபி அவர்கள் கவலைப்பட்ட விஷயம் இனிமேல் யாரும் கவலைப்படக்கூடாதுன்னா, நீங்கள் செய்கிற தான தர்மங்களை இப்போ நான் முகநூலில் எதுவுமே போடலீங்க. ஏங்க பிலால் மஸ்ஜிதில் வந்து சேவைக்குழு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தாங்க உலகத்துக்கே போச்சு. அது காரணம் வந்து முதல்ல கேசி ஜாகிர் பாய்க்கு நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் பாட்டுக்கு இந்த எம்எஸ்கேல வேணாப்பா அப்படின்னு இருந்தாருன்னா கதை முடிஞ்சு அந்த நன்மை அவர் கிடைக்காது. அவர் தான் முதல்ல தலையாட்டுறாரு. வாங்க ஆரம்பிங்கன்னு சொல்லாமல் அவர் சொல்லாமல் போக முடியுமா? போனோம். போனங்காட்டி தான் யார் வந்தா? ஹக்கீம் வந்தார், ரஃபி வந்தார். ஹக்கீம் வந்ததுக்கு அப்புறம் தான் ஃபோட்டோக்கள் வந்து போக ஆரம்பிச்சிச்சு. 10 பள்ளிவாசல் 50 பள்ளிவாசல் ஆச்சு. இது மட்டும் திருப்பூர் மட்டுமல்ல. இப்போ ரஃபி வந்து ஜி ரஃபி பாய் இன்னைக்கு தான் நான் பார்க்குறேன். நான் நேரில் பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகமே இல்லை, தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் பார்க்குற இந்த நபர் வந்து என்னை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நபர் வரலாறுவே சொல்கிறாரு. எங்கிருந்து கற்றுக்கிட்டாரு? நானா ஃபோன் போட்டு டெய்லியும் பேசிக்கிட்டு இருந்தேன். முகநூல், யூடியூப் சேனலு, இது ஏன் எல்லாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? அதனால தயவு செஞ்சு நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் அல்லாஹ் பெர்மிஷன் கொடுக்குறான்.